வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் hook reveal seven triple shot ஓகேங்களா? இந்த ட்ரிபிள் ஷாட்டில் ஒரு சைட் ஸ்கேன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ரொம்ப பேருக்கு வந்து சைட் ஸ்கேன்னா என்னென்னு தெரியாது. ஸோ நம்ம ஆல்ரெடியே வந்து சைட் ஸ்கேன் பற்றி வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம் ஓகேங்களா? ஸோ சைட் ஸ்கேன்னா என்ன, அதை வந்து எப்படி பார்க்குறது, மீன்களை அது வந்து எவ்வளோ பர்பஸாக யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாமே பார்த்துருக்கோம். ஸோ சைட் ஸ்கேனை வச்சு ஒரு வகையான நம்ம டெக்னாலஜியுமே பண்ணியிருக்கோம் ஓகேங்களா? அதாவது இதுக்கு முன்னாடி கார்மின் தொண்ணூற்றி ரெண்டு எஸ்பிலையும் நம்ம அது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் கார்மினை தவிர்த்து வேறு என்ன செட்டுன்னு பார்க்கும்போது இந்த Lowrance hook reveal seven T S ஓகேங்களா? ஸோ இந்த செவன் டிஎஸ்ல நமக்கு வந்து சைட் ஸ்கேன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஆப்ஷன்ஸை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் ஓகேங்களா? ஸோ இந்த சைட் ஸ்கேன்னு சொல்கிறது நார்மலாக ஒரு டவுன் ஸ்கேன்னு சொல்கிறதுக்கும் ட்ரெடிஷ்னல் ஃப்ரீக்குவன்சிக்கும் மாறுபட்டது தான் இந்த சைட் ஸ்கேன். அதாவது இங்கே நம்ம போட்டு இருக்குன்னா இது வந்து போட்டு போட்டோட வலது பக்கமும் இடது பக்கமும் என்ன மீன் வருது, எங்கே பாறை இருக்குது, எங்கே ஆழம் இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக காட்டுறதுக்கு இந்த சைட் ஸ்கேன் வந்து யூஸ் ஆகுது. இது வந்து என்னென்னா சைட் ஸ்கேன்னு சொல்கிறது தனியாக ஒரு ஆப்ஷனும் செட்டில் இருக்கணும் ஓகேங்களா? அதோட டிரான்ஸ்டியூசரும் இருக்கணும் ஓகேங்களா? ஸோ இந்த டிரான்ஸ்டியூசர் இருந்தால் மட்டும்தான் சைட் ஸ்கேன் வந்து ஒர்க் ஆகும். இன்கேஸ் உங்களுக்கு இந்த செட்டில் இப்போ நீங்கள் ஆப்ஷன்ஸ் போகிறீங்க, சைட் ஸ்கேன் இருக்குது, அதுக்கான டிரான்ஸ்டியூசர் போடலைன்னா உங்களுக்கு சைட் ஸ்கேன் வந்து ஒர்க் ஆகாது ஓகேங்களா? ஸோ அதில் நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கணும். நீங்கள் இந்த சைட் ஸ்கேனை யூஸ் பண்ணும்போது உங்களால் நார்மல் ட்ரெடிஷ்னல் கிளியர் வியூவில் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அதை விட எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஏரியாவை வந்து கவர் பண்ணி அங்கே என்னென்ன மீன்கள்லாம் வருது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் பல வகையான கலர் ஆப்ஷன் இருக்குது. நான் இப்போ சேஞ்ச் பண்ணுறேன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த கலரிங்கில் வந்து வைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக இருக்குது, எங்கே கல் வருது, எங்கே வந்து உங்களுக்கு பள்ளங்கள் வருது, எந்த பக்கம் மீன்கள் வருது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயில்டாக காட்டிடும். நம்ம போகிற பாகம் ஸோ எல்லாத்தையுமே ரொம்ப டீட்டெயிலாக காட்டும். இந்த செட்டு வந்து ட்ரிபிள் ஷாட்னு சொல்கிறது உங்களுக்கு ஃபைவ் இன்ச்சு ஸ்க்ரீனில் அவைலபிள் கிடையாது, ஏழு இன்ச்சு ஸ்க்ரீன். அதனால தான் இது வந்து ஏழு டிஎஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஏழுனா ஏழு இன்ச்சு, இந்த மாடலோட நேம் ஏழு, டிஎஸ்னா ட்ரிபிள் ஷாட் ஓகேங்களா? ஸோ இந்த Side view வந்து லாரன்ஸில் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே போட்டிருக்கோம். ஸோ இப்போ சைட் ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து போட்டு போய்கிட்டு இருக்கு. உடனே ஒரு மேடு வருது பாருங்கள், இந்த மாதிரி மேடு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் அப்படியே பள்ளம். ஸோ இங்கே வந்து ஆழம் கூடுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் எடுத்து கொடுக்கும். சென்டரில் எங்கெங்கெல்லாம் கல் வருது, எங்கே பாறை வருது அப்படின்னு சொல்கிறதையுமே நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் சைட் ஸ்கேன்னு சொல்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சைட் ஸ்கேனை பற்றி நம்ம ரொம்ப வீடியோஸ் போட்டாச்சு, அதனால நான் இதில் ரொம்ப உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலை.
சைட் ஸ்கேன்னா என்ன அப்படின்னு சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லாரன்ஸ் செவன் டிஎஸ் ஓகேங்களா. ஸோ இந்த லாரன்ஸ் செட்டில் சைட் ஸ்கேன் வரும்போது எப்படி இருக்குது, அதை பார்க்குறதுக்கு நமக்கு வந்து விசிபிள் நல்லா இருக்கா, டிஸ்பிளேல வந்து கரெக்டாக தெரியுதா, இவ்வளோ விசிபிள் இருந்தால் நமக்கு போதும், இவ்வளோ ஸ்க்ரீன் சைஸ் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். சில பேர் வந்து நான் வந்து லாரன்ஸ் டிஎஸ் வாங்க போகிறேன், ஆனால் என்னென்னா எனக்கு எப்படி இருக்குன்னு தெரில, அட்லீஸ்ட் ஒரு வீடியோ பார்த்தேன்னா எனக்கு ஒரு ஒரு புரிதல் கிடைக்கும், அதை வச்சு நான் வாங்கலாம்னு நினச்சேன், பட் எந்த வீடியோவும் இல்லைன்னு நினச்சி அவங்க வேதனைப்பட்டுறக்கூடாது. நம்ம Meenavan knowledge சேனலில் ஜிபிஎஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ, என்ன மாடல்லாம் இருக்கோ எல்லாத்தையுமே கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு நம்ம வீடியோஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். இதில் நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணலாம், சைட் ஸ்கேன்னா என்னென்னு மேட்டாப்பில் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் லாரன்ஸில் எப்படி வரும் அப்படின்னு சொல்கிறதுமே சொல்லியாச்சு ஓகேங்களா. இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். வர்ற கமெண்ட்ஸை வச்சு நான் உங்களுக்கு உங்களுக்கு ரெடி பண்ணி வீடியோ வந்து ப்ரொவைட் பண்ணுறேன் ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோ மூலியமாக லாரன்ஸ் செவன்டிஎஸில் சைட் ஸ்கேன் எப்படி இருக்குது, ஸோ அதோட வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.